நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். என் அன்பின் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட இந்த கடல் பகுதி வந்து உங்களுக்காக தேவனுடைய வார்த்தை கொடுக்க பாட தேவன் கிருபை பாராட்டு தயவுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். அன்பின் பிரியமானவர்களே, அநேக பேர் இந்த நாளில் கூட வேதனையோடு கஷ்டத்தோடு இருக்கிறார்கள். ஆனால் உங்களுக்காக இந்த கடல் பகுதியில் அநேக பாவங்கள் நடந்தாலும் அந்த இடத்துல வந்து நாங்கள் கால் வைத்து செபிக்க கிருபை தந்திருக்காய் சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, உங்க நாமத்தில் இன்று அற்புதங்கள் நடக்குது, பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது. அல்லேலூயா. பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது. உந்தன் வல்லமைகள் குறைந்து போவதில்லை, உந்தன் உயிர்த்தெழுமை மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போவதில்லை, உந்தன் உயிர்த்தெழுமை மகிமை மாறவில்லை. ஏசப்பா, உந்தன் நாமத்தை ஆண்டவரே, இந்த நாளில் கூடப்பா இந்த கடல் பகுதியிலப்பா நாங்கள் வந்து செபிக்க கிருபை பாராட்டு தயவுக்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க அப்பா. அங்கே பணிபுரிகிற காவல் அதிகாரிகள் ஆண்டவரே, அப்பா ஆண்டவரே, மகளிர்கள் ஆண்டவரே, அப்பா தேவனாகிய கர்த்தர் போலீஸ்கள் ஆண்டவரே, ஒவ்வொரு ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பு பணியை ஒரு கருத்தை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. வந்து குளிக்கிற ஆண்டவரே, குளிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. தேவையில்லாத பழக்க தப்பான வழியில இந்த இடத்துல நடக்க வர்றதுக்கு உங்களுடைய ராஜ்யம் கட்டப்பட முடியாது செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தை செபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நாளை கூட இந்த பீச் பகுதியில் நாங்கள் வந்து மானம் ஆண்டவரே உண்மையாக வந்து இணைக்க ஆண்டவரே கிருபை தரும்படியாக செபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவன் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தும்படியாக செபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாளிலே கூட அப்பா கடல் பகுதி ஓரத்தில் நாங்கள் வந்து செபிக்க ஆண்டவரே உதவி செய்தீரே, உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, எவ்வளோ பேர் ஆண்டவரே இந்த இடத்துல வருகிறார்கள் ஆண்டவர், செபிக்க மனம் இல்லாமல் இருக்கிறார்கள் அப்பா. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆண்டவரே கிருபை பாராட்டுன தயவுக்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த நாளிலே கூட இந்த மத்தியான வேளையில கூட பட்டினப்பாக்கம் கடல் பகுதி கடல் பகுதியில் வந்து நான் செபிக்க கிருபை பார தயவுக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருடைய மகிமை இறங்கட்டும் ஆண்டவரே. இந்த இடத்துல அநேக ஆண்டவரே அப்பா ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொள்ளாத பிள்ளைகள் அநேக பேர் இருக்கிறார்கள் அப்பா. அவர்கள் ஆண்டவரே நாங்கள் செபிக்கும் போது அவர்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாக உம்மை தெரிந்து கொள்ளும்படியாக செபிக்கிறோம். கர்த்தாவே, நாளிலே கூட ஆண்டவரே இந்த பட்டினப்பாக்கம் பகுதியில் அப்பா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். கர்த்தர் மகிமையினால் நடத்த முடியாது செபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளும் ஞானஸ்நானத்துக்கு அப்பா உம்மை பிள்ளை உம்மை ஏற்றுக்கொள்ள தேவன் உதவி செய்யும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தை செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். குறைந்து போவதில்லை, உந்தன் உயிர்த்தெழுமை மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போவதில்லை, உந்தன் உயிர்த்தெழுமை மகிமை மாறவில்லை. ஏசப்பா உங்க நாமத்தில் இன்று அற்புதங்கள் நடக்குது. ஏசப்பா உங்க நாமத்தில் இன்று அற்புதங்கள் நடக்குது. பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது. அல்லேலூயா. பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது. அப்பா, இந்த கடல் பகுதியில் ஆண்டவர் வந்திருக்கிறோம். கட்டின பக்கத்தில் அப்பா இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் மனம் தொடும்படியாய் ஆண்டவரே, அப்பா குழிக்கோர்கள் மனம் தொடும்படியாய் உம்மை ஏற்றுக்கொள்ள முடியாது செபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை அவர்களை மாற்றும், உம் நாமத்தை மேம்படுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை யாவையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அது மகளே, உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கி கொண்டாய். உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கி கொண்டாய். அடைக்கலமான ஆண்டவரை ஆதாயமாக்கி கொண்டாய். அடைக்கலமான ஆண்டவரை ஆதாயமாக்கி கொண்டாய். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகளே. பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகளே. ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயிச்சு விட்டோம். ஆமென். அப்பா, ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயிச்சு விட்டோம். ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு. நமக்கு ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகளே. பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகளே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகளே. பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகளே. கர்த்தருக்குள் நம் பாடுகள் ஒரு நாளும் வீணாகாது. கர்த்தருக்குள் நம் பாடுகள் ஒரு நாளும் வீணாகாது. அசையாமல் உறுதியுடன் அதிகமாய் செயல்படுவோம். நாம் அசையாமல் உறுதியுடன் அதிகமாய் செயல்படுவோம். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகளே.
பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே. ஆமெனப்பா. பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே. எங்கள் தெய்வமே, உம்மை அன்போடு அழைக்கிறோம் ஐயா.